பிரசன்டர், ஹீரோ, என்டர்டெய்னர்னு இவருக்கு பல முகங்கள் உண்டு. இலங்கையில மிளிர்ந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு பெரிய நட்சத்திரம் இப்போ ஐரோப்பிய நாடுகள்லையும் மிளிர்ந்து வளர்ந்து வந்து கொண்டு இருக்குது. இலங்கையின் ஒரு கலைப்படைப்பை இவரென்று மார்த்தட்டி சொல்லிக் கொள்ளக்கூடிய ஒரு எங்களுடைய செல்லப்பிள்ளை அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்தினுடைய ஹீரோ சுதர்ஷன் அவர்களோட தான் இப்போ நாம உரையாட போறோம். வணக்கம்.
வணக்கம்.
அதிரன் திரைப்படத்தோட ஆரம்பம் சுதர்ஷன் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆக்சுவலாக ஒரு படத்தோட ஆரம்பம் தானா அதிரனோட ஆரம்பம். ஆக்சுவலாக அது கிரெடிட் டிரெக்டர் தினேஷ் அண்ணாக்கு தான் போய் சேரணும். ஆனால் ஒரு படமாக இது ஆரம்பிக்கும், ஐ மீன் அந்த ஆரம்ப ஸ்டேஜ் வந்து அது ஒரு அது ஒரு மேஜிக் மாதிரி தான். அது ஒரு யூனிவர்ஸ் ஒரு கொடுக்குற ஒரு ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி தான். ஸோ இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் ஆண்டன் டெலசப் அவரை மீட் பண்ணும்போது அவர் கொடுத்த இந்த வாழ்க்கையிலே கொடுத்த ஒரு செகண்ட் சான்ஸ் மாதிரி நான் அதிரனை பார்க்குறேன். ஸோ அதிரனா அது முழு படமாக நம்ம உருவா உருவாக்குறதுக்கான ஆரம்ப புள்ளியாக தினேஷ் அண்ணா கூட பேசும்போது ஓகே இப்படி இப்படி பண்ணலாம், இப்படி இப்படி நம்ம இப்படி ஒரு ஸ்டோரியில் நம்ம ஒரு படம் பண்ணலாம், ஸோ அதுக்கான லுக் இப்படி மாற்றிக்கலாம், ஸோ காஸ்டியூம் வைஸ் மாற்றிக்கலாம், அதுக்கப்புறமா ஒரு ஒரு வில்லேஜ் சார்ந்து ஒரு படம் பண்ணலாம், ஸோ இப்போ இருக்கிற நீ லுக்கு கரெக்டாக இருப்ப அப்படிங்கிற மாதிரி சில சில, ஏன்னா நான் அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி க்ரியேட் பண்ணது தான் அதிரன்.
ஓகே, ஸோ இந்த படத்தோட இயக்குனர் தினேஷ் கனகராஜ் அவருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய இந்த பாண்ட் செவன் கே காதல் வந்துருச்சு, அது மட்டும் இல்லாம நிறைய உங்களுடைய ப்ரோக்ராம்ல கூட அவர் சீனியர் ப்ரொடியூசரா இருந்திருக்காரு.
ம் ஆ ஏ
ஸோ அப்படி ஆரம்பிச்சு உங்களுடைய பாண்ட் இந்த அதிரன்ல வந்து நிக்குது. இதை பத்தி என்ன சொல்ல வரீங்க?
ஆக்சுவலாக என்ன சொல்கிறது, என்னை ஹீரோவாக ஃபஸ்ட்டு ஸ்க்ரீனுக்கு காட்டினது, ஐ மீன் ஃபஸ்ட்டு சின்ன திரை டிவிக்கும் சரி, இப்போது பெரிய ஸ்க்ரீனுக்கும் சரி, பெரிய கிரெடிட் வந்து தினேஷ் அண்ணாக்கு தான் போய் சேரும். என்னென்னா ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து அங்கே சக்தி, ஐ மீன் அந்த சேனலில் ஒர்க் பண்ணும்போது காதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சீரீஸ் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா ஆக்சுவலாக அதில் நான் என்ன அதில் நான் நடிக்க வேண்டிய ஒரு இதே இல்லை, வேறு ஒருத்தர் தான் நடிக்க வேண்டியது. ஸோ சில தவிர்க்க முடியாத காரணத்தினால அவர் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறமா எக்குத்தப்பில் சரி ஓகே அது அதுக்கப்புறம் வேறு யார் இருக்கா அப்படின்னு சூஸ் பண்ணது தான் நான். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ரெண்டு பேருக்கும் இருக்கிற பொண்ட் வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு அண்ணன் தம்பி, சில நேரங்களில் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லுவார். ஸோ அப்படி ஒரு அழகான ஒரு பொண்ட் ஒன்று நம்ம ரெண்டு பேரும் க்ரியேட் ஆச்சு. ஸோ அதுக்கப்புறமா காதல் வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு சீரீஸ் பண்ணோம். அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா எனக்கு சொன்னார், ஓகே, அவர் எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருந்தார், ஓகே நான் அடுத்து ஒன்று பண்ணுவோம், கொஞ்சம் பெருசாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி செவன் கே அப்படின்னு ஒன்று பண்ணோம். ஸோ செவன் கே டெலி சீரீஸில் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் ச சத்தியன்னு சொல்லி இப்போவும் அது ரொம்ப பிடிக்கும் அந்த அந்த கேரக்டர். ஸோ அதுக்கான லுக், அதுக்கான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே மாற்றி ஒரு என்ன சொல்கிறது, உள்ளே எப்பயுமே நாங்கள் ஒரு ப்ரெசென்டராக இருக்கும்போது நாங்கள் ஸ்க்ரீனுக்கு ஹீரோவாக நாங்கள் என் என்றைக்குமே எங்களை நாங்கள் திங்க் பண்ணிக்கிட்டதில்லை. ஸோ அந்த விஷயம் வந்து ஃபஸ்ட்டு அவர் தான் க்ரியேட் பண்ணார். ஸோ அதுக்கப்புறமா இப்போ ஆதி அதிரனா அந்த விஷயம் வந்து க்ரியேட் ஆகிருக்கு. எனக்கு தெரிஞ்சு தினேஷ் என்ன பண்ண ஒரு நாலு அஞ்சு ப்ரா அஞ்சு ப்ராஜெக்டில் ஒரு நாலு ப்ராஜெக்டில் நான் தான் ஹீரோ இருந்துருவேன், இப்போ வந்து அதிரனையும் சேர்த்து. ம்
Okay, so presenter Sudharsan to hero Aadhi Sudharsan, இந்த ரெண்டுக்கும் இருக்க வித்தியாசம் உங்களை எப்படி சாட்டிஸ்ஃபை பண்ணுது?
ம் ம் ஆக்சுவலாக இப்போது அதான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே வந்து படம் பார்க்குறது வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ ஒவ்வொரு முறை நம்ம படம் பார்த்துட்டு இருக்கும்போதும் சில ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்குது. இப்போது அயன் படமாக இருக்கும், தெறி, அதுக்கப்புறமா வந்து இந்த வாரணம் ஆயிரம், மாற்றான், இந்த மாதிரியான படங்கள்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது, ஏன் மம்மி ரிட்டர்ன்ஸ் ஹாலிவுட்டில் இந்த மாதிரிலாம் படம்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த ஹீரோ கேரக்டரில் நம்ம இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு ஃபீல் ஒன்று எப்போவுமே இருக்கும். இந்த ஹீரோ கேரக்டர் நம்ம இருந்தால் எப்படி இருக்கும், ஸோ நம்ம அந்த ஃப்ரேமில் இருந்தால் எப்படி இருப்போம் அப்படின்னு ஒரு இமேஜினேஷன் இருந்துகிட்டே இருக்கும். ஏ இப்போ வரைக்குமே அந்த ஃபீல் இருக்குது. இப்போ ரீசெண்டாக நான் பார்த்த காந்தாரா வரைக்குமே அந்த ஃபீல் எனக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் ப்ரெசென்டராக இருக்கும்போது நாங்கள் ஒவ்வொரு படத்தை பற்றியும் ஒவ்வொரு ஹீரோவை பற்றியும் நாங்கள் வந்து ஒவ்வொரு நாள் டிஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்கள பற்றி நம்ம வந்து பெருமையாக பேசிகிட்டு இருப்போம். ஸோ இப்போது ஒரு ஹீரோவாக ஒரு படத்தில் ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீனில் வந்து நம்ம வரும்போது இப்போ நிறைய பேர் வந்து என்ன ஹீரோ அப்படின்னு சொல்லும்போதும் அது அந்த ஃபீல் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ அதுக்கு வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசராக இருக்கட்டும், டிரெக்டராக இருக்கட்டும், அண்ட் முக்கியமாக அந்த யூனிவர்ஸுக்காக இருக்கட்டும், நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன்.
ஓகே, ஸோ உங்களுடைய கோ ஸ்டார்ஸ், இந்த படத்தோட ஹீரோயின் மிஷேலா இருக்கட்டும், இந்த படத்தோட வில்லன்ஸ், அதை தாண்டின கோ ஸ்டார்ஸ், இவங்களை பத்தி சொல்லுங்க.
ம் ம் முக்கியமாக அதிரன்கிற படம் வந்து நான் ஸ்டார்ட்லேயே சொன்ன மாதிரி இந்த நான் நம்புகிற ஒரு விஷயம் வந்து நல்ல ஒரு சினிமா வந்து அது தன்னைத்தானே அது ஒரு விஷயத்த உருவாக்கிக்கும், தன்னைத்தானே ஒரு விஷயத்த வந்து சரி செஞ்சுக்கும். அது கரெக்ட் தப்பான விஷயமா இருந்தாலும் சரியான விஷயங்களை உள்ளே கொண்டு வந்துக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அந்த அந்த மாதிரி எல்லாமே பர்ஃபெக்டான ஒரு ஆர்டிஸ்டாக இருக்கட்டும், ஆர்டிஸ்ட் மட்டும் இல்லை டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பர்ஃபெக்டான ஒரு டீம் ஒன்று அமைஞ்சிச்சு. ஃபேமிலி மாதிரியாக இருந்தாலும் எல்லாமே வந்து டெக்னிக்கலி அண்டு ஆக்டிங் வைஸாக ஆக்டர்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பயங்கர ஸ்ட்ராங்காகவும் ஆக்டிங் எல்லாத்துலேயுமே வந்து பர்ஃபெக்டான ஒரு டீம் வந்து எங்களுக்கு அமைஞ்சிச்சு. ஸோ அந்த வகையில் இப்போ என் கூட வந்து மிஷேல் தில்ஹாரா, ஸோ அவங்க வந்து ஃபீமேல் லீட் பண்ணியிருக்காங்க. கவி அப்படிங்கிற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க.
எங்களுக்கும் ஐ மீன் எனக்கும் அவங்களுக்கும் இருக்கிற அந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த லவ் சீக்வன்ஸ்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா அந்த ரெண்டு பேருமே அந்த கேரக்டருக்குள்ளே இன்வால்வ் ஆகி அந்த விஷயங்களை பண்ணோம். அண்டு ஆல்சோ மற்ற மற்ற கேரக்டர்ஸ் எல்லாருமே அவங்களுக்கு கொடுத்த அந்த கதாபாத்திரத்தை மேக்ஸிமம் அவங்க இது பண்ணாங்க. அண்ட் ஆல் ஆல்சோ வந்து டெக்னீஷியன்ஸ் ஆர் டிஓபி கதிர், அதுக்கப்புறமா எடிட்டர் துஷிகரன், அதுக்கப்புறம் காஸ்டியூம் டிசைனர் அபு அச்சின்னு சொல்லி, ஸோ அவர் கொடுத்த காஸ்டியூம்ஸில் வந்து நிறைய விஷயங்கள் சேஞ்ச் ஆச்சு. ஐ மீன் இப்போது இப்போ இந்த மாதிரி ஒரு காஸ்டியூமில் நீங்கள் ஒரு பார்க்குற ஒரு ஃபோட்டோஸுக்கும் ஈவன் நான் வேறு மாதிரி ஏதாவது ஒரு காஸ்டியூம்ஸ் போட்டிருந்தாலும் லுக்கே வந்து மாறி இருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம் வந்து அதிரன் படத்துக்கு நடந்திருக்கு. லைக் எல்லாமே பர்ஃபெக்டாக நடந்திருக்குன்னு நம்புகிறேன்.
ஓகே, ஸோ நீங்க இந்த யூனிவர்ஸை ரொம்ப நம்புறீங்க அப்படின்றது எனக்கு தெரியும்.
எஸ்,
நீங்க பேசுற நேரத்திலேயே அதை வந்து கொஞ்சம் கண்டுபிடிக்கக்கூடியதா இருந்தது. ஸோ அடுத்த பிளான் அப்படின்றனா வந்து இந்த யூனிவர்ஸ் என்ன கொடுக்கும்ன்றது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
ஆக்சுவலாக கிடைக்கிற விஷயங்களை கரெக்டாக பண்ணால் அடுத்தது கரெக்டாக நடக்கும்னு நினைக்கிறேன். அது என்னென்னா நம்ம யூனிவர்ஸை தாண்டி நம்மளோட தாட்ஸுக்கும் ஒரு பவர் இருக்குன்னு நம்புகிறேன். ஸோ கரெக்டான திங்கிங்கும் கரெக்டான விஷயங்களையும் நோக்கி நம்ம போகும்போது எகெயின் யூனிவர்ஸ் கரெக்டான பீப்புளை கனெக்ட் பண்ணுது நமக்கு. அண்டு கரெக்டான விஷயங்களை அடுத்த மூவ்க்கு கொண்டு வருது. ஸோ அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும்னு நம்புகிறோம்.
ஓகே, ஸோ அடுத்த ஏதாச்சும் படங்களுக்கான அப்டேட் இருக்காங்க?
ஏ அடுத்த நிறைய படங்களுக்கான அப்டேட் கொடுக்கணும்னு ஆசை தான், வரும்போது கொடுப்போம். ஆனால் அடுத்து ஒரு படம் பண்ணியிருக்கேன், அந்தோனின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே
அது இப்படி சீக்கிரம் அது அந்தோனிக்கான இன்டர்வியூவில் சொல்லலாம். பட் அதிரன் ரிலீஸ்க்கு அப்புறம் அந்தோனி, அந்தோனிக்கு அப்புறம் தான் மற்ற எல்லாமே. இந்த ரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் தான் எல்லாமே அப்படிங்கிறது
ஓகே, அப்ப அந்தோனிக்கு அப்புறம் நாங்க அதிரன் டூ எதிர்பார்க்கலாமா?
அது ப்ரொடியூசர் கையில் தான் இருக்குது. ப்ரொடியூசர் அண்ட் மற்ற மற்ற டீம்.
அதிரன் திரைப்படம் வெளிநாடுகள்ல இப்ப முக்கியமா ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு.
ம்
ஸோ அந்த வகையில அடுத்ததா அக்டோபர் பதினெட்டாம் தேதி நார்வேல ரிலீஸ் ஆக போகுது.
ம் ஏ
அதை பத்தின உங்களுடைய தாட்ஸ் என்ன?
அதான் எகெயின் அந்த யூனிவர்ஸ்குள்ளே வரணும்னு நினைக்கல. பட் அதான் என்னென்னா இப்போது சின்ன வயசில் டிவி எங்கள் வீட்டில் இல்லை, சரியா? அப்போது வெளி வெளியில் பக்கத்து வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ போயிட்டு தான் பார்க்கணும். அப்போ நிறைய நேரங்களில் வந்து அது கிடைக்காது. அது ரொம்பவே ரொம்பவே மனசுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். இப்போ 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 அது நினச்சா சிரிப்பாக இருக்கும். அந்த நேரம் ரொம்பவே பெயின்ஃபுல்லாக இருக்கும். அப்போ எனக்கு தெரிஞ்சு எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு ஒரு பத் பதினேழு பதினெட்டு வயசு வரைக்குமே வீட்டில் டிவி இல்லை, வெளியிலேயோ எங்கேயாவது பக்கத்து வீட்லேயோ ஃப்ரெண்ட்ஸ் வீட்லேயோ அப்படி தான் போயிட்டு பார்க்குறது. ஆனால் இப்போது நான் Colosseum Kinoங்கிற அந்த தியேட்டர் நாங்கள் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அந்த தியேட்டர் கொடுக்குற அந்த பிரம்மாண்டமும் அந்த சீட்ஸ் கொடுக்குற அந்த ஸ்க்ரீன் கொடுக்குற பிரம்மாண்டத்தை பார்க்கும்போது ஓகே, அங்கே இருந்து இப்போது ஒரு பெரிய பிக் ஸ்க்ரீனுக்கு நம்ம நடித்த படம், ஸோ என்ன எல்லாருமே பார்க்க போகிறாங்க, ஒரு ஆயிரம் பேர் பார்க்க போகிறாங்க அப்படின்போது உண்மையாக கடவுள் ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி இருக்குது. முக்கியமாக ப்ரொடியூசர் ப்ரொடியூசர் அவர்களுக்கு உண்மையாக thanks சொல்லி ஆகணும். ஏன்னா அவர் அடுத்தடுத்து நிறைய முயற்சிகளை பண்ணி, ஏன்னா அது அவரோட பெனிஃபிட்ஸ்க்காக மட்டும் பண்ணல. இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்க எல்லா டிரெக்டர், ஹீரோ, ஹீரோயின், மற்ற ஆர்டிஸ்டாக இருக்கும், டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே இந்த படம் மூலமாக அடுத்து ஒரு பெரிய லைஃப் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இப்போ நோர்வே மக்கள் கண்டிப்பாக போய் திரைப்படத்தை தியேட்டரில் பார்க்கணும், பார்த்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை கொடுக்கணும். கொடுக்கும்போது அங்கே இருக்கிற தமிழ் மக்கள் எல்லாமே கொடுக்குற ஃபீட்பேக் கண்டிப்பாக ஸ்ரீலங்கா இருக்கிற தமிழ் பீப்புளுக்கு அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ இப்போ வரைக்குமே ஃப்ரான்ஸில் போன வரைக்குமே நல்ல ரிவ்யூ வந்திருக்கு. அண்ட் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே வந்து நல்ல படியான ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ அதே மாதிரி நோர்வேலேயும் அப்படி தான் வரும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறமா ஸ்ரீலங்காவில் ரிலீஸ் ஆகும்போது அது பெரிய அளவு இம்பேக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். கையில் தான் இருக்குது.
Okay, super.
Okay.
So October பதினெட்டாம் தேதி நார்வேல Colosseum Kino திரையரங்குல அதிரன் மூலமா ஆதி கண்டிப்பா உங்களை சந்திக்க வராங்க.
ம் ம்
So stay tuned. Thank you.
thank you.
ஆதி, நான் உன்னை பாப்பேன்.
Adrian Productions தயாரிப்பில் ஆண்டன் ஜெலசர் பெருமையுடன் வழங்கும் நோர்வேயில் Vaseeharan கிரியேஷன்ஸ் வெளியிடும் அதிரன் அதிரன் ThineshKanagaraj இயக்கத்தில் சுதர்ஷன் மற்றும் மிஷல் தில்ஹாரா நடிப்பில் முற்று முழுதாக இலங்கை கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட முழு நீள திரைப்படம் அதிரன் அதிரன் நோர்வே ஓஸ்லோ நகரில் பிரம்மாண்டமான திரையரங்கான Colosseum Kino சல்வானில் தனது அடுத்த பிரத்யேக சிறப்பு திரையிடலை வெளியிடுகிறது.
உன்னை மட்டும் பார்க்கையில என்னென்னமோ தோணுதடி.
இம்மாதம் பதினெட்டாம் திகதி இரவு எட்டு முப்பதற்கு நேரில் வாருங்கள். அதிரன் திரைப்படத்தை திரையரங்கில் வந்து நேரில் பார்க்கும் மூன்று அதிர்ஷ்டசாலி ரசிகர்களுக்கு இலங்கைக்கான மூன்று விமான பயண சீட்டுகளை வெல்லும் வாய்ப்பு. நிகழ்வின் சிறப்பு அதிதியாக கலந்து கொள்ளும் தென்னிந்திய நடிகர் சதீஷ் அவர்களை நேரில் சந்திக்கும் வாய்ப்பினையும் பெற்றிடுங்கள். அதிரன் அதிரன், இது உங்களுக்கான படம்.